அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்மளுடைய திருப்பூர் தேவிமணியின் நேரடி திருமண பதிவு மூலமாக இன்றைக்கி பதிவான ஜாதகத்தை பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா பேர் வடிவேலு, அம்மா பேர் ராஜாமணி, பிறந்த ஊர் வந்து ஈரோடு. 7/9/1999 செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க. ஆவணி 20ங்க. 4:38 AM அதிகாலையில் பிறந்திருக்காங்க. பூச நட்சத்திரம், கடகராசிங்க, சிம்ம லக்கணம். இவங்களோட ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்னத்தில் சூரியன் புதன் ரெண்டு சுத்தமாக இருக்குது. 3 4 செவ்வாய், அதாவது பரிகார செவ்வாய்ங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மருதநாடார் மணமகன் ஹேமச்சந்துரு. இவங்களுக்கு மாசடச்சி அம்மன் குலதெய்வம், யோனிக்கால கூட்டம், இளைய சகோதரர் ஒன்றுங்க. அவ வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் சுபம். ஐடி வேலையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. மற்ற விவரம் எல்லாமே உங்களுக்கு வந்து நேரில் பேசிக்கலாம். பெற்றோர் அமைப்பாளர் இந்த ஜாதகத்துக்கு பொருந்திய வரன் இருந்தால் என்னை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். தம்பி வந்து 99ல் பிறந்திருக்காங்க. 2000க்கு மேலே நீங்கள் நாடார் மணமகன் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பையன் வந்து ஐடியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் யூடியூப் பார்த்துட்டு நிறைய பேர் என்னை கூப்பிட்ருக்கீங்க. தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குரூப் இருக்குது. நீங்கள் ஜாதகா, ஃபோட்டோ, பயோடேட்டா தெளிவாக இந்த விவரமெல்லாம் அனுப்பி எனக்கு வந்து தனியாக இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த குரூப் இதுவும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்கிறேன். இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.